ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேரிச்சம்பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பழங்களை வந்து அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் எந்த நோயுமே சீக்கிரமாக நெருங்காது. நம்ம சாப்பிட்ற எல்லா பழங்களுமே சத்து நிறைஞ்சது தாங்க. இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த பேரிச்சம்பழங்க. இந்த பேரிச்சம்பழத்தோட நன்மைகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்குறோம். பெரியவங்கள்லேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் எல்லோருமே வந்து விரும்பி சாப்பிட்றது அப்படின்னா அந்த பேரிச்சம்பழம் தாங்க. ஆண்களுக்கு ரொம்பவே வந்து நன்மை தரக்கூடியது இந்த பேரிச்சம்பழம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா protein, calories, carbohydrate, omega three, vitamin A, vitamin C, vitamin E, thiamine, niacin, folate, calcium, இரும்புச்சத்து, magnesium, phosphorus, potassium, sodium, zinc, copper இந்த மாதிரி ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்குதுங்க. பேரிச்சம்பழம் பார்த்திங்கன்னா உடலில் உள்ள எலும்புகள், மூட்டுகளோட தேய்மானத்தை குறைக்கும். எலும்பை வந்து இரும்பு மாதிரி ஆக்குறதுக்கு பேரிச்சம்பழம் டெய்லி சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சத்துக்கள், அதாவது உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய நிறைய சத்துக்களுக்கு இருக்குதுங்க இந்த பேரிச்சம்பழத்தில். ஸோ டெய்லியும் வந்து நீங்கள் ஒரு மூணு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டாலே போதும், எலும்பு தேய்மானம், மூட்டு வலி இந்த மாதிரி நோய்கள் வந்து உங்களுக்கு வரவே வராதுங்க. கண் பார்வை வந்து தெளிவாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒன்று. அந்த வகையில் உணவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடு, வேறு ஏதாவது கர காரணத்தினால கண் பார்வை மங்குதல், மாலை கண் இந்த மாதிரி கண் குறைபாடுகள் வரும். அதுக்கு டெய்லியும் வந்து நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்து கண் பார்வை திறனை வந்து மேம்படுத்தும். கண் புரை, மாலைக்கண் நோய் இந்த மாதிரி கண் சம்பந்தமான நோய்கள் வர்றதை தடுக்குங்க. இது இரும்புச்சத்து நிறையவே இருக்குது இதில். ரத்த சோகை உள்ளவங்க இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா உடம்புக்கு தேவையான ரத்தம் நல்லா ஊறுங்க. உடல் சோர்வு, மயக்கம் இந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு வராதுங்க. இந்த பேரிச்சம்பழம் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்தோட அளவு வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். உடல் உறுப்புகளுக்கு தேவையான அளவுக்கு ரத்தம் ஊறுங்க. நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்ட ஆண்களுக்கு தாம்பத்திய உறவோட ஆர்வம் இல்லாமல் இருப்பீங்க. ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை பிரச்சனை இருக்கும். அதுக்கு சிறந்த ஒரு பழம் அப்படின்னா பேரிச்சம்பழம் தாங்க. இது ஆண்களுக்கு அவசியம் வந்து ரொம்பவே தேவைப்படுது இந்த பழம். இது ஆண்கள் சாப்பிட்றது அவசியமான ஒன்றுங்க. ஆண் உறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சரி செய்யக்கூடியது. டெய்லியும் காலையிலையும் நைட்டும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு டம்ளர் பாலில் ஒரு மூணு பேரிச்சம்பழத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த பாலோடு சேர்த்து பேரிச்சம்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்மை தன்மை அதிகரிக்கும். மலட்டுத்தன்மை வந்து முற்றிலுமாக வந்து உங்களுக்கு போக்கி நல்லா வந்து உங்களுக்கு குழந்தை பெற்றுக்கிட்டதுக்கு தேவையான நல்ல உயிரணுக்களை வந்து உண்டாக்கி தரக்கூடியது. தாம்பத்தியத்தில் ஆர்வத்தை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படும். அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எந்த வகையான அலர்ஜியாக இருந்தாலும் கூட அதை போக்கக்கூடிய தன்மை அந்த பேரிச்சம்பழத்துக்கு இருக்குது.
உடல் நல்லா மெலிஞ்சு இருக்கிறவங்களும் வயதுக்கு தகுந்த உடல் எடை இல்லாதவங்களும் டெய்லியும் பாலில் பேரிச்சம்பழத்தை ஊற போட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. உடல் எடை வந்து உங்களுக்கு கூடும். இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னு அப்படின்னா எப்போதுமே சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடும் இருக்க முடியும். போதை பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அது உடல் ஆரோக்கியத்தை வந்து முற்றிலுமாக வந்து உங்களுக்கு போக்கிரும். அதுக்கு உடல் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னா அப்பப்போ பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதாவது இதை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்றதுனால அந்த போதை பழக்கம் உங்களுக்கு படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காலநிலை மாற்றத்தினால சிலருக்கு அடிக்கடி வயிற்றுப்போக்கு வரும். இந்த மாதிரி நேரத்தில் ஒரு பேரிச்சம்பழம் இல்லைன்னா ரெண்டு பேரிச்சம்பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த வயிற்றுப்போக்கு சரியாயிருங்க. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு கூடும். சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதிகமாக அசைவ உணவுகள் சாப்பிட்றது, நார்ச்சத்து பொருட்களை சாப்பிடாம இருக்கிறது, அதிகமாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, நேரம் தவறி சாப்பிட்றது, இதனால் ஏற்படக்கூடிய மலச்சிக்கல். மலச்சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நம்ம பல சிக்கலை சந்திக்க வேண்டியதாக தான் இருக்குங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா எளிதில் மலம் வந்து வெளியேறிடும். செரிமான மண்டலத்தோட செயல்பாட்டை வந்து ஆரோக்கியமாக்கும். இதை சாப்பிட்றதுனால உடலுக்கு தேவையான எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி நரம்பு மண்டலத்தோட ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். நோயாளிகள், குழந்தைகள், வயதானவர்கள் எல்லாருமே டெய்லி பேரிச்சம்பழம் சாப்பிட்றது நல்லதுங்க. உடல் பலம் பெருகும். கர்ப்பிணி பெண்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கர்ப்ப காலத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். வயிற்றில் உள்ள குழந்தைகளோட மூளை வளர்ச்சியும் எலும்பு வளர்ச்சியும் நல்லா இருக்குங்க. எல்லாருமே பேரிச்சம்பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. டெய்லியும் நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை வந்து அதிகரிக்கக்கூடியது பேரிச்சம்பழங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.